வணக்கம் தமிழ் உறவுகளை, நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, நான் 5 விக்கெட் எடுக்க காரணமே இவர்தான். arsdeep Singh நெகிழ்ச்சி பேட்டி என்ன கூறினார் தெரியுமா? அதாவது தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக அதன் சொந்த மண்ணில் நடைபெறும் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் தொடரின் முதல் போட்டியில் 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வென்ற இந்திய அணியானது 1-0 என்ற கணக்கில் துவக்கத்திலேயே முன்னிலை பெற்றுள்ளது. டிசம்பர் 17ஆம் தேதியான நேற்றைக்கு தினம் ஜோகனஸ்பர்க் நகரில் நடைபெற்ற அந்த போட்டியில் டாஸை வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தது. ஆனால் முதல் ஓவரிலிருந்தே இந்தியாவின் தரமான வேகப்பந்து வீச்சுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் சீரான இடைவெளிகளில் விக்கெட்டுகளை இழந்த அந்த அணியானது 27.3 ஓவரில் வெறும் 116 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அதிகபட்சமாக ஆண்டிலோ பெலக்விக்யா 33 ரன்கள் எடுக்க, இந்தியா சார்பில் அதிகபட்சமாக arsdeep Singh 5 விக்கெட்டுகளையும் ஆவேஷ்கான் 4 விக்கெட்டுகளையும் சாய்த்தார். அதனைத் தொடர்ந்து 117 என்ற சுலபமான இலக்கை துரத்திய இந்தியாவுக்கு தமிழக வீரர் சாய் சுதர்சன் அறிமுக போட்டியிலேயே அசத்தலாக விளையாடி 9 பவுண்டரியுடன் 55 ரன்களையும் குவித்தார். ஸ்ரேயாஸ் ஐயர் 52 ரன்களும் எடுத்து 16.4 ஓவரிலேயே எளிதான வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். இந்த வெற்றிக்கு தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக தென்னாப்பிரிக்கா மண்ணில் ஒரு போட்டியில் 5 விக்கெட்டுகளை எடுத்த முதல் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் என்ற சாதனையை முக்கிய பங்காற்றிய arsdeep Singh அவர்கள் ஆட்டநாயகன் விருதை பெற்றார். கடந்த வருடம் இந்தியாவுக்காக அறிமுகமாகி ஆரம்பத்தில் அசத்தினாலும் நாளடைவில் நோபால்களை சுமாராக செயல்பட்டு வந்த அவர் நடைபெற்று முடிந்த தென்னாப்பிரிக்கா T20 தொடரிலும் ரன்களை வாரி வழங்கி இரண்டாவது போட்டியில் தோற்க முக்கிய காரணமாக அமைந்தார். அந்த சூழ்நிலையில் இப்போட்டியில் தம்மால் 5 விக்கெட்டுகளை எடுத்து கம்பேக் கொடுக்க முடியும் என்று நம்பிக்கையுடன் கேப்டன் KL Rahul கொடுத்ததாக arsdeep Singh அவர்கள் கூறியிருந்தார். அந்த வகையில் அவருடைய ஆதரவு தான் 5 விக்கெட்டுகளை எடுக்க காரணம் என்று தெரிவிக்கும் arsdeep Singh அவர்கள் இது பற்றி போட்டியின் முடிவில் நன்றி தெரிவித்து பேசியது என்னவென்று பார்த்தால், சற்று புண்ணாக உணர்ந்து வந்த நான் தற்போதைய தருணத்தை விரும்புகிறேன். இதற்கு கடவுள் மற்றும் அணி நிர்வாகத்திற்கு நன்றிகள். இது மற்ற மைதானங்களில் விட சற்று வித்தியாசமாக இருந்ததால் நாங்கள் மூச்சை விட்டு ஓடினோம். இந்த நேரத்தில் நான் KL Rahul பாய்க்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன் என்றும், ஏனென்றால் அவர் உன்னால் கம்பேக் கொடுத்து 5 விக்கெட்டுகள் எடுக்க முடியும் என்று நம்பிக்கை கொடுத்தார். அடுத்து வரும் போட்டிகளில் மைதானங்களை பார்த்து அதற்கு தகுந்தாற் போல நான் கவனம் செலுத்தி வேலை செய்ய உள்ளோம் என்றும் கூறியிருந்தார். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.